கூடும் உருவாகிவிட்ட பிறகு அதனைத் தொடர்ந்து தசைகள் எலும்பை சுற்றி போர்த்த ஆரம்பிக்கின்றன. அதே போன்று அலக்கா என்றால் கட்டி என்றுதான் குரான் தெளிவாக குறிப்பிடுகிறது. ஒரு குழந்தை உருவாவதில் ஒரு பெண்ணின் பங்களிப்பு என்பது அவளுடைய மாதவிடாய் ரத்தம்தான் என்று முகமது சொல்லி வந்ததை அவர் காலத்து குறைஷிகள் செவிமடுத்துள்ளனர். ஆகவே இப்போது ஒரு முடிவுக்கு வரலாம். இவ்வளவு காலமாக கருவியல் பற்றி குரானிய வசனங்கள், அதாவது ஒரு மனிதன் ஒரு துளி விந்திலிருந்து படைக்கப்பட்டு அதுவே கட்டியாக ஆனது என்று சொல்லி வந்ததெல்லாம் ஹிஜ்ரி முதலாம் நூற்றாண்டின் விஞ்ஞான கோட்பாட்டின் படி குரானின் காலத்தில் சரியானவையே. இருபதாம் நூற்றாண்டின் நவீன விஞ்ஞானத்தின் துணை கொண்டு பார்த்தால் ஹிப்போக்ரட்டிஸ் தவறு, அரிஸ்டாட்டிலும் தவறு, கேலனும் தவறு, அதேபோல் குரானும் தவறுதான். எல்லோருமே தவறுதான் செய்திருக்கிறார்கள். இனி நாம் சந்திர வெளிச்சத்தை பற்றி பார்ப்போம். சூரியனின் ஒளியைத்தான் சந்திரன் பிரதிபலிப்பதாக குரான் எங்கே சொல்லி இருக்கிறது? எழுபத்தி ஓராம் அத்தியாயமாகிய சூரா நூஹ் ஒளி என்ற அத்தியாயத்தில் பதினைந்திலிருந்து பதினாறாவது வசனங்களில் ஏழு வானங்களையும் ஒன்றின் மேல் ஒன்றாக படைத்து அவற்றில் சந்திரனை ஒளியாகவும் சூரியனை விளக்காகவும் எவ்வாறு அமைத்துள்ளான் என்பதை பார்க்கவில்லையா? சந்திரனை அரபியில் நூர் என்றும் சூரியனை விளக்கு, அரபியில் சிராஜ் என்றும் சொல்லப்படுகிறது. முஸ்லிம்களில் சிலர் சூரிய சந்திர வெளிச்சங்களை குறிப்பிட வெவ்வேறு வார்த்தைகளை குரான் பயன்படுத்துவதால் சூரிய வெளிச்சம் அசல் என்றும் சந்திர வெளிச்சம் அதன் பிரதிபலிப்பு என்றும் தெரிய வருகிறது என்று கூறுகிறார்கள். இந்த விவாதத்தை ஷபீர் அலி அவருடைய குரானில் விஞ்ஞானம் என்ற நூலில் உறுதியாக வாதாடுகிறார். இதையே டாக்டர் ஜாகிர் நாயக்கும் அவருடைய ஒளிநாடா பேச்சில் குறிப்பிடுகிறார். குரான் கடவுளுடைய வார்த்தையா? இப்போது நாம் தெளிவாக பார்ப்போம்.
நம்மிடம் இருக்கும் வெளிச்சம், சந்திரனிடமிருந்து நாம் பெறும் வெளிச்சம் எங்கிருந்து வருகிறது? அவர் சொல்வார், சந்திர வெளிச்சம் அதனுடைய சொந்த வெளிச்சம் என்று முற்காலத்தில் நாம் நினைத்தோம். ஆனால் இன்று விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு நமக்கு தெரிய வந்தது, சந்திரனின் வெளிச்சம் அதன் சொந்த வெளிச்சம் அல்ல, சூரிய வெளிச்சத்தின் பிரதிபலிப்பு என்று தெரிய வந்துள்ளது.
அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறேன். அது திருக்குரானில் சூரா அல் ஃபுர்கானில் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி ஓராவது வசனத்தில் சொல்லப்பட்டதுதான். பெரும் பாக்கியமுடையவன் விண்ணில் உறுதியான மண்டலங்களை அமைத்து அதில் விளக்கையும் ஒளிர்கின்ற சந்திரனையும் பிரகாசிக்க செய்தவன். சந்திரன் என்பதற்குள்ள அரபு சொல் கமர். அதிலிருந்து தருகின்ற ஒளியை முனீர் என்றும், முனீர் என்பது நூர் என்ற சொல்லின் கிளை, அதாவது சொந்த வெளிச்சம் அல்ல. திரு குரான் சந்திர ஒளியை பிரதிபலிப்பு ஒளியாகத்தான் சொல்கிறது. நீங்கள் இன்றைக்கு அதை கண்டுபிடித்ததாக சொல்கிறீர்கள். அப்படியானால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் குரானில் எப்படி இடம்பெற்றது? அவர் கொஞ்சம் தாமதிப்பார், உடனே பதில் சொல்ல மாட்டார். பிறகு இது தற்செயலாக நடந்ததாக இருக்கலாம் என்று சொல்வார். நான் வெறும் வாதத்திற்காக விவாதம் பண்ணுவதாக இல்லை.
அந்த வீடியோவின் முடிவில் சந்திரனுக்குரிய அரபுச் சொல் கமர் என்று சொன்னதை பார்த்தோம். மேலும் அதிலிருந்து பெறப்படுகின்ற ஒளியை முனீர், அதன் பொருள் இரவல் ஒளி அல்லது நூர், பிரதிபலிப்பு வெளிச்சம் என்றெல்லாம் சொன்னார். அவர் சொன்னதை மறந்து விடாதீர்கள். முனீர் என்றால் இரவல் வெளிச்சம், நூர் என்றால் பிரதிபலிப்பு என்கிறார். அவருடைய இந்த கோரிக்கை ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மை மட்டுமல்ல, ஒரு விஞ்ஞான விந்தையும் கூட. ஏனெனில் இது அண்மை காலத்தில்தான் கண்டுபிடிக்கப்பட்டது. சந்திரன் தனது சொந்த வெளிச்சத்தை வெளிப்படுத்தவில்லை என்பதும் அது சூரிய ஒளியைத்தான் பிரதிபலிக்கிறது என்பதும் முகம்மதுக்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னரே அறியப்பட்டிருந்ததுதானே. அரிஸ்டாட்டில் கிறிஸ்துவுக்கு முன்னூத்தி அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சந்திரன் மீது விழும் நிழலின் வாயிலாக உலகம் உருண்டை வடிவமானது என்பதை தெரிந்துதான் வைத்திருந்தார். அதை அறிந்ததால் தான் பூமியின் நிழல் சந்திரனை கடப்பது பற்றியெல்லாம் பேசியிருக்கிறார். இது ஒரு விஞ்ஞான அற்புதம் தான் என்று இன்னும் பிடிவாதம் பிடித்தால் இந்த கோரிக்கைக்கு குரானுடைய வார்த்தைகளில் எங்காவது ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்க வேண்டும். முதலில் நாம் சிராஜ் என்ற சொல்லை பார்ப்போம். நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய சூரா நூஹ் மற்றும் ஃபுர்கான் என்ற அத்தியாயங்களில் எல்லாம் சூரியனை வெறுமனே விளக்கு என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. எழுபத்தெட்டாவது அத்தியாயமாகிய நபாவில் பதிமூணாவது வசனத்தில் சிராஜன் வஹ்ஜன், கண்கூசும் ஒளி தரும் விளக்கு என்பது அதன் பொருள் சூரியனையே குறிக்கிறது. நூறும் முனீரும் ஒரே வேரிலிருந்து பிறக்கும் சொற்கள். முனீர் முனீர் என்ற சொல் குரானில் ஆறு முறை வருகிறது. நான்கு முறை இம்ரானிலேயே மூணு நூத்தி எண்பத்தி நாலிலும், அல்ஹஜ் இருபத்தி ரெண்டு எட்டிலும், லுக்மான் முப்பத்தி ஒன்று இருபதிலும், ஃபதீர் முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சிலும் ஆகிய வசனங்களிலும் கிதாபுல் முனீர் தெளிவான வேதம் என்று யூசப் அலி மொழிபெயர்த்திருக்கிறார். ஒளி தரும் வேதம் என்று பிக்டால் மொழிபெயர்க்கிறார். இதிலிருந்து அறிவின் ஒளியை வீசுகின்ற ஒரு நூல் பற்றி பேசப்படுகிறது என்று தெரிகிறது. இங்கே பிரதிபிம்பம் என்று இல்லை. நூர் அத்தியாயம் நூஹ் எழுபத்தொன்று பதினாறிலும் யூனுஸ் பத்து ஐந்திலும் அல்லாஹ் வெளிச்சத்தை உண்டாக்கினான், சந்திரன் ஒரு வெளிச்சம். சந்திரனை வெளிச்சம் என்றுதான் குரான் சொல்கிறதே தவிர சந்திரன் வெளிச்சத்தை பிரதிபிம்பப்படுத்துவதாக சொல்லவே இல்லை.
அத்தியாயம் நூறு குர்ஆனின் மிக அழகிய அத்தியாயங்களில் ஒன்றாகிய இருபத்தி நான்காம் அத்தியாயம் நூர் ஒளி முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் குர்ஆனில் இப்படிப்பட்ட வரிகள் வருகின்றது. அல்லாவே வெளிச்சம், சொர்க்கத்துக்கும் பூமிக்கும் ஒளியாக இருக்கிறான். அவனுடைய ஒளி என்ற இந்த எடுத்துக்காட்டு சுவற்றில் ஒரு மாடக்குழி, அதனுள் கண்ணாடியால் மூடப்பட்ட ஒரு விளக்கு, இந்த கண்ணாடியே மிக பிரகாசமான நட்சத்திரம் போலும் என்றெல்லாம் வருகிறது. இப்படியாக நூர் என்ற அந்த சொல் சந்திரன் அல்லாஹ் இரண்டுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. அப்படியானால் அல்லாஹ் பிரதிபிம்ப வெளிச்சத்தை கொண்டிருக்கிறான் என்று சொல்லலாமா? நான் அப்படி நினைக்கவில்லை. ஆனால் நீங்கள் சந்திரனை குறிக்கும் நூர் என்ற சொல் இரவல் அல்லது பிரதிபிம்பப்படுத்தப்பட்ட வெளிச்சம் என்று வாதிடுவீர்களானால், அல்லாவே நூறாக ஒளியாக இருக்கிறான் என்றால் அந்த வெளிச்சம் எந்த மூல ஒளியிலிருந்து பிறந்தது? அதாவது சிராஜ் யார் அல்லது எது? சிந்தித்துப் பாருங்கள். அல்லாஹ் நூர் வெளிச்சமாக இருக்கிறான் என்றால் சிராஜ் என்ற அசல் வெளிச்சம் என்பது யார்? இந்த கேள்விக்கு குரானே பதிலையும் தந்துவிடுகிறது. ஆனால் அது உங்களுக்கு அதிர்ச்சியை தரும். முப்பத்தி மூணாம் அத்தியாயம் அல் ஹசாபின் நாற்பத்தி ஐந்தாவது நாற்பத்தி ஆறாவது வசனங்களில், ஓ நபியே, சாட்சியம் பகர்பவராகவும் நற்செய்தி அறிவிப்பவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் சுடர் வீசும் விளக்காகவும் நாம் உம்மை அனுப்பியிருக்கிறோம். இங்கே வெளிச்சம் தரும் ஒளி விளக்காக முகமதையே குறிப்பிடப்படுகிறது. அரபு மொழியில் சிராஜன் முனீரா என்று வரும். மொழியியல் ரீதியாக சிராஜ் என்ற சொல்லும் முனீர் என்ற வர்ணனை சொல்லும் இங்கே சேர்ந்து ஒரு வெளிச்சம் தரும் பொருளை சுட்டிக்காட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது முகம்மது என்ற மனிதரே. முனீர் என்பது பிரதிபிம்பப்படுத்தப்பட்ட வெளிச்சம் அல்ல, வேறு எந்த வசனத்திலும் அப்படி அல்ல. பிரகாசிப்பது என்பது அதனுடைய அர்த்தம். முகமதின் காலத்திய மக்கள் சந்திரனை பிரகாசிக்கும் ஒரு பொருள் என்று விளங்கி வைத்திருந்தார்கள். மோசேயின் காலத்திய மக்கள் சூரியனை பெரிய வெளிச்சமாகவும் சந்திரனை குறைந்த வெளிச்சமாகவும் சரியாகவே விளங்கி வைத்திருந்தனர். ஆனால் நூர், சந்திரன் என்ற அரபு சொற்கள் பிரதிபிம்பப்படுத்தப்பட்டதையே குறிக்கும் என்றால்